ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேभ्यः பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகரபாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரியக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்ததத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் நீலாயதாட்சி குமாரின் நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நாம சிருங்கேரியில் சங்கரரை பத்தி கேட்டுருக்கோம். குருநாதரோட பேரருள்ள இந்த காவியத்தின் நூலாசிரியர் திரு கே. நாராயணசுவாமி அவர்கள். இவர் எழுதிய புத்தகத்தின் ஒவ்வொரு வரிகளையும் நாம அனுபவிச்சு கேட்டுருக்கோம் பிரதி குருவாரத்திலையும். போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்க போகிறோம். 95வது வாரமாக புக்கனின் மந்திரியான மாதவருக்கும் அவருடைய தமையனான சாயனருக்கும் பரமானுகிரகம் பண்றார் வித்யாரண்ய மகா சுவாமிகள். இது வித்யாரண்ய சுவாமிகளின் பரந்த உள்ளத்தை நமக்கு காட்டுறது. அந்த பரந்த உள்ளமே மகா சுவாமிகள் அளித்த சொத்து அப்படின்னு சொல்லலாம். சகோதரர்கள்லாம் கேட்காமலேயே அனுக்கிரகம் அப்படிங்கிற பேரில் அவளுக்கு மிகப்பெரிய சொத்தை கொடுத்துட்டார் ஆச்சாரியாள். இது போல ஒரு நிகழ்வைத்தான் நாம இன்னைக்கு கேட்க போறோம். சிருங்கேரி சாரதா பீடத்தின் 35வது பீடாதிபதியாக இருந்த ஸ்ரீ அபிநவ வித்யாதீர்த்த மகா சுவாமிகள் நடத்திய ஒரு அற்புதத்தை பத்தி நாம கேட்க போறோம். சுவாமிகள் ஒரு முறை ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரரோட சென்னைக்கு வந்து பக்தால எல்லாம் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். அது எந்த மாதிரி சமயம் அப்படின்னா, மிகவும் கவலையை கொடுத்த ஒரு சமயம். ஒரு போர் நம் நாட்டின் எல்லைப்புறத்தில் நடந்து அப்போதுதான் முடிஞ்சிருக்கு. அது ஒருதலை பட்ச போராக இருந்ததுனால நம் நாட்டின் எல்லையை காக்க முயன்ற இந்திய போர் வீரர்கள்லாம் ரொம்ப பலமாக காயமடைஞ்சுட்டா. அவளையெல்லாம் சென்னை பரங்கிமலையில் உள்ள மிலிட்டரி ஆஸ்பத்திரியில எடுத்துன்னு வந்து சிகிச்சை அளிச்சுட்டு இருக்கா. அந்த சமயம் ஸ்ரீ ஆச்சாரியாள் ராஜா அண்ணாமலைபுரத்துல நவசுஜா அப்படிங்கிற பங்களால தங்கி இருக்கார். பூஜைகள் விசேஷ ஹோமங்கள்லாம் விமர்சையா நடந்துட்டு இருக்கு. ஆச்சாரியாலோட சௌலபிய குணம் எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்சது, ரொம்பவும் பிரசித்தியானது.
அவர் தினந்தோறும் காலை ஆக்னிகம், சபதப பாராயணம் இதெல்லாம் முடிச்ச பிறகு கார்த்தாலையும் சரி மாலையிலும் சரி அந்த பெரிய பங்களாவின் பெரிய மாடி அறையில வீற்றிருந்து வந்தவாளுக்கெல்லாம் தரிசனம் கொடுப்பார். அது அவருடைய வழக்கம். பக்தர்கள் அப்படின்னும் தரிசனத்துக்கு வருபவர்கள் அப்படின்னும் அந்த பெரிய அறையில எத்தனை பேர் நிற்க முடியுமோ அத்தனை பேர் நின்றுட்டே இருப்பா. அந்த காலத்துல ஸ்ரீ ஆச்சாரியால தரிசனம் செய்யணும் அப்படின்னா ஒருவர் பின் ஒருவராகத்தான் வரணும், அப்படியே நகர்ந்து போய் தனித்தனியா அவர் முன்னாடி நிற்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கிடையாது. அப்படி ஒரு அவசியமும் இல்லை, நிர்பந்தமும் இல்லாமல் இருந்த காலகட்டம் அது. சாதாரணமா எந்த மாதிரி ஒரு கூட்டத்தையும் சமாளிப்பது, ஒருவரை நீண்ட நேரம் காக்க வைக்காம தரிசனம் அளித்து பேசி பிரசாதம் கொடுத்து அனுப்பி வைப்பது அப்படிங்கிறதெல்லாம் ஆச்சாரியாளுக்கு கைவந்த கலை. அவருடைய உதவியாளர் சற்று பின்னாலோ சற்று தூரத்திலோ தான் நின்றுருப்பார். ஸ்ரீ ஆச்சாரியால் கூப்பிட்டாதான் முன்னாடி வருவார். ஸ்ரீ ஆச்சாரியாலோட விசேஷ கண்டத்வனி குச்சலம் விசாரிக்கும் போதும் பேசும் போதும் உபயோகிக்கும் வார்த்தைகளின் மாதுரியம், மனதில் எழும் எண்ணங்களுக்கு ஏற்ப மாறும் முகபாவங்கள், இதையெல்லாம் பார்த்து கொண்டு அநேக பக்தாள் தம்மையே மறந்தவர்களாக முண்டி அடிச்சுண்டு முன்னால் போகாமல் மற்றவர்கள் ஸ்ரீ ஆச்சாரியாலோட சமீபத்திற்கு போகும்படி வழிவிட்டுடுவா. அந்த சன்னதியில் எல்லோரும் சாத்விகர்களாகவும் பரம திருப்தர்களாகவும் பரம சந்துஷ்டர்களாகவும் இருப்பா. ஸ்ரீ ஆச்சாரியாலின் மேலெழுந்த வாரியான பார்வை வந்திருப்பவர்கள் அத்தனை பேரையும் ஒரு க்ஷணத்துல கவனிச்சுடும். ஏழைகளோ பணக்காரர்களோ பிரபலமானவர்களோ சாமானியர்களோ யாராக இருந்தாலும் ஸ்ரீ ஆச்சாரியால் தனக்கு மட்டும் ஏகாந்த தரிசனம் தந்து தன்னிடம் மட்டும் விசேஷமான பரிவுடன் பேசியது போன்ற ஆனந்தமான அனுபவத்தோட பரம திருப்தியோட எல்லாரும் வெளியில வருவாளாம். அந்த காலத்துல ஒரு நாளைக்கு காலை நேர தரிசனத்தின் போது மயிலாப்பூரில் இயங்கி வந்த ஒரு தொண்டு நிறுவனம், அந்த நிறுவனத்தின் அங்கத்தினர் சிலரை அழைச்சுண்டு தர்மாத்மா அப்படின்னும் குருபக்தமணி அப்படின்னும் ஸ்ரீ ஆச்சாரியாலால் கொண்டாடப்பட்ட ஸ்ரீ வைத்திய சுப்பிரமணிய ஐயர் அப்படிங்கிற கனவான் அந்த பெரிய அறைக்குள்ள வரார்.
நவசுஜா அப்படிங்கிறதும் அவருடைய கிரகம்தான். ஸ்ரீ ஆச்சாரியாலின் சென்னை விஜயத்திற்கு முக்கிய காரணமே அவருடைய அழைப்பும் விருந்தோம்பலும் தான். ஆனாலும் தாம் வகுத்த விதிமுறைகளை சிறிதும் மீறாமல் தாமே அவற்றை அனுசரித்து செயல்படுவது அவருடைய உயர்ந்த பண்புகள்ல ஒண்ணு. ஆகையால் தான் சுய கட்டுப்பாட்டுடன் மற்றவர்களைப் போலவே தானும் எந்த உரிமையும் எடுத்துக்காம ஒரு புறமாக நின்று கொண்டு ஸ்ரீ ஆச்சாரியாலின் திருஷ்டி தன்மேல் தானாகவே திரும்பும் வரைக்கும் காத்தன்றிருக்கார். பேர்பட்ட மனுஷர் பாருங்கோ. பொதுஜன தரிசன காலத்துல ஏதாவது முக்கியமான அல்லது அவசரமான காரணம் இல்லாம அவர் தம்முன் தரிசனத்திற்கு வரும் வழக்கம் இல்லாததுனால ஸ்ரீ ஆச்சாரியாள் அவரை பார்த்த உடனேயே சமிக்க செஞ்சு அவரை தம் அருகே அழைக்கிறார். அப்போ வைத்திய சுப்பிரமணிய ஐயர் சொல்றார், இவாள் மயிலாப்பூர் அகாடமி அப்படிங்கிற பெயர்ல சுமார் 25 ஆண்டுகளாக பொதுஜன சேவை செஞ்சுட்டு இருக்கா. பெரிய பொது ஆஸ்பத்திரிகள்ல நீண்ட கால சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கு அப்போதைக்கு அப்போது பழங்கள், படிக்க நல்ல புத்தகங்கள் இவற்றையெல்லாம் விநியோகம் செய்து வருவது இவர்களுடைய திட்டங்கள்ல ஒன்று. இப்படி அவர் தான் அழைத்து வந்த நபரை பொதுவாக அறிமுகம் செஞ்சு வைக்கிறார். ஆச்சாரியாலோ அதை ரொம்பவும் கவனமா கேட்டுக்கிறார். கேட்டது மட்டுமில்லாம ரொம்பவும் சந்தோஷம் அவருக்கு. அந்த சந்தோஷத்தோடையே, அப்படியா, அது ரொம்ப உத்தமமான சேவையாயிற்றே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக எனக்கு அறிமுகம் செஞ்சு வைங்கோ அப்படின்னு சொல்றார். ஒவ்வொருவரையும் சுருக்கமாக அறிமுகப்படுத்திய பிறகு அவர்களுக்கு கொடுப்பதற்காக மந்திராட்சதைய கையில் எடுத்துக்கிறார் ஆச்சாரியார். எடுத்துட்டு சொல்றார், ரொம்ப நல்லதப்பா, உங்களையெல்லாம் சந்திப்பதற்கு ரொம்பவும் சந்தோஷமா இருந்தது. பகவான் உங்கள் எல்லோருக்கும் நிறைய ஆயுசை கொடுக்கட்டும். இப்படியே தொடர்ந்துண்டு தர்ம காரியங்கள் எல்லாம் செய்வதற்கு நல்ல தேகபலத்தையும் மனசுல உற்சாகத்தையும் கொடுத்துட்டே இருக்கட்டும் அப்படின்னு பொதுவாக ஆசி சொல்லிட்டு சங்கத்தின் காரியதர்சி அப்படின்னு அறிமுகப்படுத்தப்பட்ட கதர் சட்டைக்காரரை முதல்ல அழைக்கிறார். அதுவரைக்கும் வாய் திறவாமல் இருந்து கொண்டிருந்த அவர் அப்போதுதான் வாய் திறந்து சொல்றார், ஐயர் தான் எங்களுக்கு சேர்மன் அப்படின்னு சொல்றார்.
அப்போ ஆச்சாரியால் ரொம்ப ஆச்சரியமா, அப்படியா அப்படின்னு ஸ்ரீ ஆச்சாரியாரோட முகம் அந்த சமயத்துல மந்தகாசத்தோட மேலும் அதிகமாக விகசித்து அழகா காணப்படுறது அந்த சமயத்துல. அப்போது வைத்திய சுப்பிரமணிய ஐயர் சொல்றார், இன்றைக்கு இவர்கள் செயின்ட் தாமஸ் மவுண்டில் இருக்கும் மிலிட்டரி ஆஸ்பத்திரிக்கு போக போறா. போர் முனையிலிருந்து அநேக வீரர்கள் பலத்த காயங்களோட அங்க வந்து சிகிச்சை பெற்றுருக்கா. அநேகம் பேர் 2 அல்லது 3 மாதம் படுக்கையிலேயே இருக்க வேண்டியவர்கள்லாம் அவ ஸ்ரீ ஆச்சாரியால் குங்கும பிரசாதத்தை அனுகிரகம் பண்ணி கொடுத்தால் இவர்கள் அதை எடுத்து போய் வீரர்கள் ஒவ்வொருவரிடமும் கொடுத்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற கோரிக்கையோட வந்திருக்கா. அதற்கு உத்தரவாகணும் அப்படின்னு 2 கைகளையும் குப்பி சொல்றார். ஆச்சாரியால் சொல்றா, அவசியம் கொடுக்கிறேன், அந்த நோயாளிகளுக்கு பழங்களும் கொடுக்கலாம் இல்லையா அப்படின்னு கேட்கிறா ஆச்சாரியால். ஆமாம், குங்கும பிரசாதத்தையும் பழங்களையும் ஒவ்வொருவருக்கும் கொடுப்போம். ஆஸ்பத்திரியில ஏதோ ஒரு அறையில் வைப்பதற்கு ஒரு ரேடியோவும் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்றார் அந்த காரியதர்சி. உடனே ஆச்சாரியாள் வைத்திய சுப்பிரமணியர் பக்கம் திரும்பி, இங்க பாருங்கோ, இந்த அறையில் திரும்பி பார்க்கும் இடமெல்லாம் அலமாரி அலமாரியாக பழங்களாக இருக்கு. என்னை பார்க்க வருபவர்கள் எல்லோரும் ஆப்பிளும் ஆரஞ்சுமா கொண்டு வந்து கொடுத்திருக்கா. பெட்டி பெட்டியாக திராட்சை பழங்கள் வேறு. எல்லாவற்றையும் அப்படியே அலுங்காம எடுத்துண்டு கூடைகளிலோ அட்டை பொட்டிகளிலோ வச்சு கட்டி அவள்கிட்ட கொடுத்து அனுப்புங்கோ. நம்முடைய தேசத்திற்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக தங்கள் உயிரை திருமணமாக நினைத்து சண்டை போட்டவர்களுக்கு நம்முடைய கிருதக்கியதை ஒரு சின்ன விதத்திலாவது நாம் காட்டியாக வேண்டும் அப்படின்னு சொல்றார். உடனே வைத்திய சுப்பிரமணியர் அதுக்கு சரின்னு சொல்லல. அவர் சொல்றார், இவையெல்லாம் ஸ்ரீ ஆச்சாரியாளின் பக்தர்கள் ஆச்சாரியாளுக்காக சமர்ப்பித்த பழங்கள். நான் காயமடைந்த அந்த வீரர்களுக்கு பழ விநியோகம் செய்ய வேறு ஏற்பாடு செய்துடுறேன் அப்படின்னு வினயத்தோடு சொல்றார். ஆச்சாரியால் சொல்றா, நான் ஒருவன் இத்தனை பழங்களையும் சாப்பிட முடியுமா என்ன? எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புங்கோ, அந்த புண்ணியம் அந்தந்த பக்தாளுக்கே போய் சேரட்டும் அப்படின்னு சொல்றா ஆச்சாரியாள். எப்பேற்பட்ட அனுகிரகம் பாருங்கோ. இந்த சொற்கள் ஸ்ரீ ஆச்சாரியாலோட வாக்கிலிருந்து இயல்பா வெளிவந்தது. தம்மிடம் இருப்பதை யாரும் வேண்டுமென்று கேட்காமல் இருக்கும் போதே தூக்கி கொடுத்துவிடும் அந்த பரந்த மனம் ஸ்ரீ வித்யாரண்யரின் வழிவந்த ஸ்ரீ அபிநவ வித்யா தீர்த்த மகா சுவாமிகளிடம் அமைந்திருந்ததில் ஏதாவது அதிசயம் இருக்க முடியுமா? இதே போல இன்னொரு நிகழ்வையும் கேட்க போறோம் அடுத்த வாரம் தொடர்ந்து. ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி.